Hi viewers, welcome to Grandma Child Kitchen. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் டூனா ஃபிஷ் கறி எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
Subscribe Grandma Child Kitchen.
நாங்கள் துபாய் ஃபிஷ் மார்க்கெட் போன டைம் வெரைட்டி வெரைட்டியாக சீ ஃபுட் ஐட்டம் இருந்தது. இன்றைக்கு ஸ்பைசியான ஸ்ரீலங்கன் ஃபிஷ் கறி ஒன்று செய்கிறதுக்காக டூனா ஃபிஷ்ஷை பார்த்தோன்னேயே எடுத்துக்கொள்கிறேன். அப்படியே எடுத்து கொடுத்தா வெயிட்டை பார்த்துட்டு ப்ரைஸை போட்டுட்டு க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. இதை கொண்டு போய் நம்ம ஊர் ஸ்ரீலங்கா ட்ரிங்கமலி ஸ்டைலில் ஒரு ஃபிஷ் கறி குக் பண்ணி எடுத்துக்கொண்டா சரி. பேன் ஒன்றில் வதக்கிறதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்து ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகையும் அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தையும் சேர்த்து கொள்கிறேன். கடுகு வெடித்த பிறகு வெட்டி எடுத்த ஒரு பெரிய வெங்காயத்தையும் 5 பல்லு வெள்ளைப்பூடையும் சேர்த்து வதக்கி கொள்கிறேன். வெங்காயம் வதங்கி வரும்போது வெட்டி எடுத்த ஒரு பெரிய தக்காளியையும் 2 துண்டு கொர்க்கா புளியையும் சேர்த்து கொள்ளலாம். இதோட தேவையான அளவு கருவேப்பிள்ளையையும் 1 டீஸ்பூன் வெந்தயத்தையும் அரை டீஸ்பூன் உப்புத்தூளையும் சேர்த்து கொள்ள வேணும். தக்காளி வெங்காயத்தோடு சேர்ந்து வதங்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் 1 டேபிள் ஸ்பூன் கறி மசாலா பவுடரையும் சேர்த்து கறி மசாலா பவுடரோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஸ்லைட்டாக வதக்கி விட்டு கொள்கிறேன். இதோட 1 கப் அளவுக்கு நார்மல் வாட்டரையும் சேர்த்து கொள்ளலாம். இதில் கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்த 500 கிராம்ஸ் டூனா ஃபிஷ் இருக்குது. இதை ஒவ்வொன்றா சேர்த்து கொள்ளுவோம். கறி கொதிச்சு அரைவாசிக்கு வத்தி மீன் வேகும் வரைக்கும் விட வேணும்.
கொறுக்கா புளி சேர்த்துருக்கிறபடியாக சம்டைம்ஸ் டூனா ஃபிஷ்ஷால் வர்ற அலர்ஜிக்கையும் இல்லாமாக்கும். அதோட டின் ஃபிஷ் கறியிட டேஸ்ட்டையும் கொடுக்கும். கறி கொதிச்சு அரைவாசிக்கு வத்தி இருக்குது. இனி இதோட திக்கான முதலாம் தேங்காய் பால் அரை கப் சேர்த்து கொள்கிறேன். முதலாம் தேங்காய் பால் சேர்த்த பிறகு கன நேரம் கொதிக்க விட தேவையில்லை. 1 மினிட் கொதிக்க விட்டு கொண்டு குக்கரை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துக்கொண்டா சரி. வாவ், சூப்பர் டேஸ்டியான ஸ்பைசியான ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் டூனா ஃபிஷ் கறி ரெடி ஆயிட்டுது. இதை ரைஸ், புட்டு அல்லது ரொட்டியோட சேர்த்து சாப்பிடும் போது டின் ஃபிஷ் கறி போல் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு போட்டு விடுங்க வியூவர்ஸ். நன்றி, வணக்கம்.